ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் சகுல் ராமானுஜம் முகுந்தன். வாக்கிங் போயே வந்து உங்கள் உடம்பை குறைக்கணும்னு விருப்பப்படுறீங்களா? அதுக்காக வாக்கிங் போயிட்டும் இருக்கீங்க, ஆனால் பெருசாக வெயிட் குறைய மாட்டேங்குதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? நான் சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணால் போதும், நீங்கள் வாக்கிங் பண்ணி மட்டுமே உங்களோட வெயிட்டை வந்து ஓரளவுக்கு கன்சிடரபுளாக குறைக்க முடியும். என்ன சொல்ல போனால், நீங்கள் வந்து 60 மினிட்ஸு நடக்கிறத நான் சொல்கிற மெத்தட் மூலமாக நீங்கள் நடந்தீங்கன்னா 30 மினிட்ஸ்லேயே வந்து அந்த சேம் கேலரிஸ் உங்களால் பர்ன் பண்ண முடியும். உங்களோட வெயிட் லாஸு சீக்கிரமாக வந்து ஆகும். ஸோ என்ன டிப்புன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வாக்கிங் போகிறதுன்றது நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு தெரியும். நடக்கும்போது கேலரிஸ் வந்து பர்ன் ஆகும். ஸோ ஃபேட் பர்னிங் நடக்கும், நமக்கு வெயிட் லாஸ் ஆகும். ஸோ இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் நம்ம நடக்கிற மெத்தடில் ஒரே ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணணும். அதுக்கு பேர் வந்து interval walking அப்படின்னு சொல்லுவோம். சிம்பிள் தாங்க. நீங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் 2 மினிட்ஸ் வந்து நார்மலாக நீங்கள் எப்படி நடக்கிறீங்களோ அதே மாதிரி நடந்துக்கோங்க. அடுத்த 2 மினிட்ஸுக்கு வந்து நல்லா ஸ்பீடாக நடக்கணும். பிரிஸ்க் வாக்கிங், நல்லா கையை வந்து நல்லா ஃபுல்லாக வந்து ஃபுல் ஸ்விங்கு, காலை வந்து கொஞ்சம் அகலக்கால் வச்சு, அதாவது ரொம்ப அகலக்கால் இல்லை, அகலக்கால் வச்சு ரொம்ப நல்லா ஸ்பீடாக வந்து நடக்கணும். அப்படி நடக்கும்போது உங்களால் வந்து பேசக்கூடாது, பேச முடியாத அளவுக்கு நீங்கள் 2 பேரும் சேர்ந்து நடந்து போயிட்டு இருக்கீங்க, நார்மலாக பேசிட்டு நடக்கிறீங்களா, அந்த ஸ்பீடாக நடக்கும்போது உங்களால் பேச முடியாத அளவுக்கு நடக்கணும். ரொம்ப ஸ்பீடாக மூச்சு வாங்குற அளவுக்கு நடக்கக்கூடாது. ஆரம்பத்தில் வந்து அந்த 2 நிமிஷம்ன்றது ஸ்பீடாக நடக்கணும், அவ்வளோதான். தென் அடுத்த 2 மினிட்ஸ் திரும்ப பழையபடி நார்மல் வாக்கிங். அப்புறம் அடுத்த 2 மினிட்ஸ் வந்து speed walking, 2 minutes normal walking, 2 minutes speed walking. இந்த மாதிரி ஆல்டர்னேட்டாக வந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வாக்கிங் போங்க. இல்லை உங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா 10 மினிட்ஸ் வாக்கிங் போங்க. அடுத்து ஒரு 4-5 நாளைக்கு அப்புறம் அது 15 மினிட்ஸ், 20 மினிட்ஸ், 30 மினிட்ஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாதம் முடியும் போது காலையில் ஒரு 30 மினிட்ஸ், ஈவினிங் ஒரு 30 மினிட்ஸ் நான் சொன்ன மாதிரி interval walking போங்க. அந்த மாதிரி வாக்கிங் போகும்போது வெயிட் லாஸும் சூப்பராக இருக்குங்க. ரீசன் என்னன்னா, நீங்கள் நார்மல் வாக்கிங் போகும்போது ஓரளவுக்கு கேலரிஸ் வந்து பர்ன் ஆகும். அந்த ஸ்பீடு வாக்கிங்ல சடனாக வந்து ஷூட்டப் ஆகும். ஏன்னா நீங்கள் டக்குன்னு வேகமாக நடப்பீங்க, உங்கள் உடம்புக்கு நிறைய கேலரிஸ் வேணும். ஸோ கொழுப்புலாம் சீக்கிரமாக கரைஞ்சி அந்த எனர்ஜியை வந்து கொடுக்கும். அப்புறம் நீங்கள் திரும்ப நார்மலாக நடக்கும்போது அது கொஞ்சம் பேஸ் லைனுக்கு வரக்குள்ளேயே நீங்கள் திரும்ப வந்து வேகமாக நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அடுத்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து கேலரிஸ் வந்து பர்ன் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் நடக்கும்போது உங்களுடைய வெயிட் லாஸ் வந்து ஸ்பீடாக இருக்கும், பர்சிஸ்டண்டாக இருக்கும். ஸோ திரும்ப வந்து வெயிட் போடாமல் இருப்பீங்க. தென் இது கூட வந்து இன்னமும் வெயிட் லாஸ் வந்து நிறைய ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் தூக்கிட்டு நடங்க. லைக் வந்து பேக் மாட்டிக்கோங்க. பேக்ல ஒரு 2 லிட்டர் வாட்டர் பாட்டிலோ இல்லை ஒரு 3-4 வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. ஸோ that உங்களோட பாடி வெயிட்டோட எக்ஸ்ட்ரா ஒரு 4 கிலோ வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நடக்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நிறைய கேலரிஸ் வந்து பர்ன் ஆகும். நல்லா கையை வந்து முன்னாடி பின்னாடி நல்லா ஆட்டிக்கிட்டு நடங்க. ஸோ அதில் கொஞ்சம் கேலரிஸ் பர்ன் ஆகும். ஸ்டீப்பாக முடிஞ்சா சப்போஸ் நீங்கள் இருக்கிற ஏரியாவில் மேலே ஏறுற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் அந்த மாதிரி ஏறுற மாதிரியான இடத்துல நடங்க. ஸோ இதெல்லாம் நீங்க பண்ணீங்க அப்படின்னா நடக்கிறது மூலமா உங்களுடைய உடல் எடை குறையிறது வந்து வேகமாக இருக்கும், அது நிரந்தரமாகவும் இருக்கும். ஸோ இது வந்து interval walking அப்படின்னு சொல்லுவோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.